ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டேய் நீங்கள் வேஸ்ட்டுடா, இந்திய அணியை பார்த்து கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியை கொஞ்சம் கோபமாக விமர்சித்து பேசியிருக்காரு முன்னாள் பாகிஸ்தான் வீரரான Afridi. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், எது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Afridi அவர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் லெஜெண்ட்னு சொல்லலாம், முன்னாள் அதிரடி வீரர், ஆல்ரவுண்டர் கூட. அவர் சமீபத்தில் இப்போ பங்களாதேஷ் அணிக்கிட்ட நம்ம இந்திய அணி ரெண்டுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு தொடரை வென்றிருக்கு. அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் அணி நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கண்டிப்பாக அவங்க நிறைய இன்னும் கற்றுக்கணும், இந்திய அணியை பார்த்து கற்றுக்கணும். ஒரு தோக்க வேண்டிய மேட்ச்சு ஜெயிக்கிறாங்க, ட்ரா வேண்டிய மேட்சை கண்டிப்பாக இந்திய அணி கம்பேக் கொடுத்து ஜெயிக்கிறாங்க. இது போல் ஒரு போட்டி போரா போராட வேண்டிய ஒரு இது வந்து பாகிஸ்தான் அணி கற்றுக்கணும் கண்டிப்பாக. அவங்க இந்த மாதிரி இருந்தால் பாகிஸ்தான் அணி நிலைமை உண்மை எனக்கு ரொம்ப ஆபத்தாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானை பங்களாதேஷ் வந்து அவங்க பாகிஸ்தான் நாட்டிலே வந்து தொடரை வென்றுட்டு போனாங்க ரெண்டுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு, அது என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதே பங்களாதேஷ் அணி இந்தியாவுக்கு போனாங்க, பட் இந்தியா ரெண்டுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு வின் பண்ணுறாங்க. அப்போ யாரோட இது குறைஞ்சிருக்கு? இந்திய அணியோட பலம் அதிகமாக இருக்குது, பாகிஸ்தான் அணியோட பலம் ரொம்பவே குறைஞ்சிருக்கு. எனக்கு பாகிஸ்தான் ஃப்யூச்சர் நினச்சா ரொம்பவே பயமாக இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் திருத்திக்கின்னு நல்ல ஒரு கேம் விளாடணும் பாகிஸ்தான் அணி, அப்போ தான் பாகிஸ்தான் கிரிக்கெட் மேலும் மேலும் வளரும் அப்படின்னு சொல்லிட்டு Afridi கொஞ்சம் அவரோட ஆதங்கத்தை சொல்லியிருக்காருன்னே சொல்லலாங்க. ஆமாங்க, ஏன்னு கேட்டிங்கன்னா இது இதுக்கு முன்னே பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கிட்ட தான் டெஸ்ட் மேட்ச் ரெண்டு விளையாடினாங்க, ரெண்டுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே அவங்க நாட்டில் போய் தொடர வின் பண்ணிவிட்டு நேராக நம்ம இந்தியாவுக்கு வந்தாங்க. பட் இந்தியா கிட்ட வேலை ஆக முடியுமா? பங்களாதேஷ் பாம்புங்களை பிடிச்சி போட்டாங்க நம்ம இந்திய அணி, ரெண்டுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு தொடர இங்கேயும் வென்ட்டாங்க நம்ம இந்திய அணி. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா Afridi ரொம்ப ஆதங்கத்தில் பேசியிருக்காரு. ஏன்னா பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு மோசமான ஒரு ஃபார்மில் இருக்காங்க தான் சொல்லாங்க. ஏன்னா ஐசிசி டி டுவெண்ட்டியில் இருக்கட்டும், அப்புறம் ஐம்பது ஓவர் நம்ம நாட்டில் நடந்த ஓடி வேர்ல்டு கப்லேயே இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு மோசமான ஃபார்மு. சின்ன சின்ன டீமுக்கெலாம் தோக்குறாங்க. ஆப்கானிஸ்தான்கிட்ட தோத்தாங்க, அப்புறம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் பார்த்தீங்கன்னா யூஏ கிட்டே தோத்தாங்க. அதுமாரி நிறைய மோசமான ஒரு தோல்வி ரொம்பவே படுறாங்கன்னு சொல்லலாம். பாகிஸ்தான் அணி சின்ன சின்ன டீமுக்கெலாம் தோத்துறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பங்களாதேஷ் கிட்ட அவங்க நாட்டிலே வந்து பங்களாதேஷ் சீரீஸ் வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால் ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷனில் தான் டீம் இருக்குது. இப்போ சமீபத்தில் நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா பாபர் அசாம் கேப்டன்லேருந்து விலகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக விட்டார். இதுக்கு முன்னே அவர் கேப்டன்லேருந்து தூக்குனாங்க பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம், திருப்பி அவர் தான் வேணும்னு சொல்லிட்டு ஓடிஐக்கு டி டுவெண்ட்டிக்கு போட்டாங்க. இப்போ அவரே தானாக வந்து நான் இதுக்கு மேலே கேப்டன்ஷிப் அல்ல, எனக்கு ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, இந்த இது இப்போ கிரிக்கெட்லேயே எனக்கு ஃப்ரீயாக ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாக வெளியே வந்துட்டார். அதனால் சமீபத்தில் இப்போ பாகிஸ்தான் அணி ஒரு குழப்பத்தில் இருக்காங்க, யாரை கேப்டனாக போகிறது, யாரை டீம் செலக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. பார்க்கலாம், Afridi அவரோட ஆதங்கத்தை சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலேயாச்சும் பாகிஸ்தான் அணி திருத்திக்கின்னு ஓரளவுக்கு நல்ல டீமாக வராங்களா சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், பாகிஸ்தான் அணி நம்ம பங்காளி இந்த மாதிரி ஆயிட்டாங்க. ஒரு காலத்தில் எப்படி இருந்தால் பங்காளி அப்படி சொல்கிற மாதிரி ஒரு காலத்தில் எப்படி இந்த டீம் இந்த மாதிரி ஆகிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். பாகிஸ்தான் அணி இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.